ஃப்ரெண்ட்ஸ், மதிய சாப்பாடு பார்த்தீங்கன்னா சுமார் 5 மணி 5 மணி 5 மணிங்கிற 5 மணி அளவில் சாப்பிட்டு கொண்டிருக்கிறார் காயத்ரி.
ஆமாங்க, லேட் ஆகி போச்சு.
ஏன்? ஆமாம், நாங்கள் சமைச்சதே லேட்டு.
ம்.
சமைச்சது ஒரு 4 மணி இருக்குது, சாப்பிட்றது 5 மணி.
காலையில சாப்பிடும்போதே உங்களுக்கு தெரியும், நாங்க 11 மணி பக்கமா தான் சாப்பிட்டோம். அப்புறம் மத்தியானம் சாப்பிடவே இல்லை. ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் தூங்கிட்டு.
அப்புறம் லெமன் சாப்பாடு கொஞ்சமாக இருந்துச்சு, அதையும் சாப்பிட்டோம்.
ம்.
அப்புறம் இப்போ சமையல் செஞ்சு முடிச்சு இப்போ ஆராதனா குட்டி சுகாசெல்லாம் ஸ்கூல்லேருந்து வந்தாச்சு.
இப்பதான் சமைச்சோம்.
இப்போ தான் சாப்பிட்டுக்கிறோம்.
ஆமா.
அவங்க கூட கொஞ்சம் நேரம் ஆராதனா பாருங்க.
ம். <laughs> ஏடி தேஜஸ்.
என்ன சமையல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள்.
இப்ப என்ன சமையல்?
என்ன சொன்ன? ப்ளூப்பர் சொல்லு. என்ன என்ன
ஐயோ, சமைச்சு அப்படின்ட்டு சமையல் ரெண்டையும் சேர்த்து சொல்லிட்டேன்.
என்ன சமையல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா
பச்சை பயிர் கடையல், கடுப்பெடுத்த ரசம்.
கடையில். நான் பக்கத்துலேயே காட்டிடுறேன்.
இங்க பாருங்க, பச்சை பயிர் கடையல்.
இதுதான் பச்சை பயிறு கடையல் பார்த்தீங்களா? பச்சையேன்னு இருக்கும்.
வாவ், வீடியோல பார்க்க செம கலரா தெரியுது.
இது ரசம். அப்புறம் நேரில் மட்டும் எப்படிமா இருக்குது அம்மா தாயா? நேரில்
ஏங்க நல்லா இருக்குதுங்க. இன்னும் அதுல பார்க்கும்போது டார்க் கிரீனா தெரியுதுங்கிறேன்.
பச்சை கலர்ல இருக்கும்.
அதான் சொன்னேன்.
பச்சை பயிர்னாவே பச்சை கலர் தானே, மக்களுக்கு தெரியுமில்ல.
எஸ் எஸ். இல்லைங்க, நம்ம நேர்ல இப்ப தட்டுல போட்டு சாப்பிடறத விட நீங்க வீடியோ அதுல காட்டும் போது நல்லா தெரியும்.
அதில் அப்படி தெரியுதா? ஹைலைட் பண்ணி காட்டுதா? அப்படி சொல்ல வர்றீங்களா?
சோதனை போது இப்படி எல்லாம் காமெடி பண்ணி சிரிக்க வச்சீங்கன்னா எப்படி?
இந்த தட்டை வச்சு நீ உன்னைய கமெண்ட் பண்ணுவாங்க, உனக்கு வேற தட்டே கிடைக்கலையே. எங்க அம்மாவும் சொல்லிட்டு இருந்தாங்க, இளவரசன் சொன்னாங்க, அடுத்தது
ஏங்க இந்த தட்டுல சாப்பிடக்கூடாதா?
அப்படிங்கிறாங்க. ஏன்னு தெரியல.
ஏங்க என்கிட்ட சொல்லணும் இல்லைங்க நீங்க.
நாங்க சாப்பிட நான்லாம் சாப்பிடலான்னு சொல்லுவேன், அவங்க சொல்றாங்க ஒரு சிலர் மட்டும்.
ஏதோ ஒரு காரணம் இருக்கும். சரி, இப்பதான் சாப்பிட்றோம்.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இன்னைக்கு மதிய சமையல். உங்கள் வீட்டிலலாம் என்ன சமையல் சமைச்சிங்க, சாப்பிட்டீங்க லஞ்சுக்கு அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். நீங்களும் எங்களை மாதிரி இப்போ லேட்டாக சாப்பிடாதீங்க, டைமுக்கு சாப்பிடுங்க.
சொல்லுங்க. டைமுக்கு சாப்பிடுங்க.
அப்போ தான் உடம்பும் நல்லாயிருக்கும்.
ஆமா, இல்லாட்டி அப்புறம் எங்களை மாதிரி பெருத்துரு.
நாங்களும்
என்ன மாதிரி, எங்களை மாதிரி இல்ல, என்ன மாதிரி.
பெருக்கிறது முக்கியம் இல்லை, அது கூட விடுங்க, உடலில் தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் வருங்கிறாங்க, அஜீரண கோளாறுலாம் ஏற்படும்.
ம். ஆமா, எப்பவுமே டைமுக்கு சாப்பிடணும். அந்த காலையில 8 மணி, காலையில பாருங்க 8 மணிக்கெல்லாம் சாப்பிடணுங்கிறாங்க.
8 மணி மதிய சாப்பாடு 1 மணிக்குள்ளே சாப்பிட்றணுமாமா, நைட்டு 7 to 8க்குள்ளே சாப்பிட்றணுமாமா.
மத்தியானம் 12:30 டு 1 சாப்பிடணும். ஆமாங்க, நைட்டு 7 to 8க்குள்ள சாப்பிடணும். ஆனா சாப்பிடுறது 10 மணி 11 மணிக்கு.
10 மணி காலையில் சாப்பாடு 11 மணி, மத்தியானம் சாப்பாடு 5 மணி. இப்படி இருந்தால் பொழப்பு எங்கே போகிறது?
எங்க போறது? இதுல இடையில டீயை வேற வச்சு குடிச்சுக்கிறது நம்ம.
யாராதுனா குட்டி அப்படியா? இங்கே வாருமா, உங்கள் அப்பா ஃபேஸ் கொஞ்சம் காட்டு, எல்லாரும் சொல்கிறாங்க.
அப்பா மாதிரியே இருக்கிறியாமா சாமி நீ?
இழைச்சி போனாட்டி இவங்க அப்பா மாதிரி ஆயிடுச்சுன்ட்டாங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.
பாய்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். அதை சொல்லவே மாட்டேங்களா?
ஆமாங்க, சாரிங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் சாப்பிடலாம்.
நான் சொன்னதுக்கப்புறம் சொல்றீங்க.
சாரிங்க சாரிங்க.
ஆராதனா முடிதான் டிஃப்ரெண்டாக இருக்குது பேசும் போதில் அது.
என்ன நடக்குதுங்க அப்படின்னு. ஏமா
ஓகே பாய்மா. ஆராதனா சொல்லு.
பாய்.